ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியில இருந்து கார்த்திகா. நம்மளுடைய முத்துராமலிங்க தேவர் ஐயா பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாள்ல, அதாவது அக்டோபர் 30 1908ல பிறந்து அக்டோபர் 30 1963ல இறந்திருக்காங்க. பிறந்த தேதியும் இறந்த தேதியும் ஒரே தேதி. பசும்பொன்ல இவங்களுடைய பிறந்த நாளை குரு பூஜையா கொண்டாடுறாங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயா ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில பிரித்தானிய அரசை எதிர்த்து இந்திய தேசிய ராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமையை இவரை சாரும். தலை சிறந்த பேச்சாளரும் ஆன்மீகவாதியுமா திகழ்ந்த இவங்களுடைய பிறந்த நாளை தான் அரசு விழாவா தமிழக அரசு பசும்பொன்னுல வருஷந்தோறும் கொண்டாடிட்டு இருக்காங்க. பசும்பொன்னுல 3 நாட்களா கோலாகலமா தேவர் குருபூஜை விழாவுல தமிழகத்துல பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால் குடமும் அலகு குத்துதலும் முளைப்பாரியும் முடி காணிக்கையும் செலுத்தி பொங்கல் வச்சு தீச்சட்டி எடுத்து அபிஷேகம் செஞ்சு அவ்வளோ விசேஷமா நம்மளுடைய தேவர் குருபூஜையை நடத்திட்டு இருக்காங்க. தேவர் குருபூஜையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக அமைச்சர்களும் வருஷந்தோறும் கலந்துட்டு இருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மக்கள் எல்லாமே மிகுந்த எழுச்சியோட தேவர் குருபூஜையை கொண்டாடுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்களும் தேவர் குருபூஜை அன்னைக்கு பசும்பொன் போயிருந்தீங்க அப்படின்னா இதுல பதிவிடுங்க. பாய்.